Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகாவில் நாங்குநேரி ஃபோர் வேலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே டபுள் ரோடு மாநில நெடுஞ்சாலையிலிருந்து பொற்றையடி அப்படிங்கிற ரோடு ஃபோர் வேலேருந்து ஒரு நாலு அஞ்சாவது கிலோமீட்டர்லேருந்து லெஃப்ட் போகும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகும்போது பொற்றையடி வரும். அந்த பொற்றையடி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ரோட்டில் இருந்து கொஞ்சம் உள்ளே இருக்குங்க. நீங்கள் அதை வந்து வாங்குறது நீங்கள் பார்த்து வாங்கினா போதும். ரோட்டிலிருந்து சுமாராக இது வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் உள்ளே இருக்குது. நல்ல மணல் பகுதி. ஒரு ஏக்கருக்கு பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. சென்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா. பத்து ஏக்கர்லேருந்து சுமாராக ஐம்பது ஏக்கர் வரைக்கும் இந்த இடத்துல எடுத்துடலாம். இப்போ வண்டி நிற்கிது பாருங்கள், ரோடு. இது ரோடு முப்பது அடி பாதை போட்டிருக்காங்க. இதனுடைய இடதுபுறமாக இருக்குது தான் நம்முடைய லேண்ட். இடதுபுறமாக, வலதுபுறம் தேவையானாலும் எடுத்துடலாம். ஆனால் இடதுபுறம் தான் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஐம்பது அறுபது எழுபது ஏக்கர் இருக்குதுங்க. இதில் உங்களுக்கு பத்து ஏக்கர் வீதம் தரலாம். ஆனால் ரோட்டில் இருந்து சுமாராக ஒரு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ளே இருக்குது. ஸோ ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்து உங்களுக்கு ரேட்டு வந்து பத்து கேட்குறாங்க. இந்த வேலி இருக்குது பாருங்கள், இது ஒருத்தங்க வாங்கி இப்போ வேலி போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. உள்ளுக்க தெரியுது. நேரே ஒரு போர் போட்டு விவசாயம். இதுதான் நம்ம ரோட்டுக்கு போகக்கூடிய சாலை. நேரே போனால் ரோடு போய் சேரும். ஒரு முக்கால் கிலோமீட்டர் உள்ளவங்க, ஒரு கிலோமீட்டர் இல்லாட்டாலும் முக்கால் கிலோமீட்டர். நல்ல மணல் பகுதி, செம்மண் கலந்த மணல் பகுதி. உழுதாச்சின்னு உண்டுமானால் இதில் வந்து செம்மண்ணும் மணலுமாக மிக்ஸ் ஆகியிருக்கும். ரொம்ப நைஸ் மணல். இடம் ஓகே. இவ்வளோ தூரம் உள்ளே வர்றதுக்கு கொஞ்சம் ரேட்டு குறைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க பத்து ரூபா கேட்காங்க. பாருங்கள், உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் நல்லா தான் இருக்குது. ஆனால் ரோட்டில் இருந்து இவ்வளவு டிஸ்டன்ஸ் உள்ளே வர வேண்டியது இருக்குதே இருந்தால் நமக்கு வந்து ஒன்று இவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து நம்ம இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறது. மெயின் ரோட்லேயும் இதே மெயின்னா தார் ரோட்லேயே வாங்கலாம் இந்த ரேட்டில். நம்மளே விளம்பரத்தை போட்டுட்டு இந்த மாதிரி சொல்லுவோன்னு பார்க்காண்டா கரெக்டாக சொல்லுவோம், உண்மையை சொல்லுவோம். ஏன்னா நீங்கள் அமௌண்ட்டு கொடுத்து வாங்குறீங்க, நீங்கள் வந்து பார்த்தாலும் என்கிட்ட இந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க. இது உள்ளே வந்து இவ்வளோ ரேட்டு அஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்பீங்க. அவங்க தர மாட்டாங்க. உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. அவங்க வந்து பத்து ரூபா வேணும்னு கேட்குறாங்க. வேணும்னா ஏதாவது வந்து ஒரு ரூபா குறைக்கலாம். இதுதான் ஏக்கருக்கு ஒம்பது லட்சமாவது போட்டு வாங்க. மண் நல்ல மண், இடம் நல்ல இடம், எல்லாம் ரைட். ரோட்டுக்கும் இதுக்கும் டிஸ்டன்ஸு சுமாராக முக்கால் டு ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து இது இருக்கும். அது உங்களுக்கு ஒத்து வந்தால் நீங்கள் வந்து ஸ்க்ரீனோட நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். மண் நல்ல மண், விவசாயத்துக்குள்ள மண் தான். ஐம்பது ஏக்கர் வரை வாங்கலாம்.
ரொம்ப வந்து இதில் குறைப்பாங்கன்னு எதிர்பார்க்காட்டாங்க. அவங்களுடைய லேண்டுக்கு அவங்க அந்த மாதிரி ரேட்டு வைக்காங்க. ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பல இடங்கள் வந்து விளம்பரத்தில் போடுறதுனால அது அதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. உங்களுக்கு தேவையானால் சொல்லுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு திருப்தியாக இருந்தால், இடம் நல்லா இருக்குது, உங்களுக்கு பரவாயில்லை அப்படின்னா வாங்கலாம், இல்லைன்னா விட்டுற வேண்டியது. Okay, thank you.